அற்புதமான இந்த தீபாவளி திருநாளில உங்கள் எல்லோருக்கும் என் இதயம் கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தீபாவளி ஆசிகளையும் கூறிக்கொள்கிறேன். இந்த சேனலுக்கு இவ்வளவு நாள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த உங்களுக்கும், இனி புதிதாக இன்னைக்கு இணையக்கூடியவர்களுக்கும், வருங்காலத்தில் இணையக்கூடிய அனைவரின் வாழ்க்கையிலும் சகல ஐஸ்வர்யங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கட்டும். உங்களோட நோய், கஷ்டம், கண் திருஷ்டி, வேதனை, அவமானம், சிக்கல்கள், வறுமை, துன்பம் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில மன நிறைவான முழுமையான சகல சௌபாகியம் புரிந்த ஒரு அற்புதமான வாழ்க்கை அமைய தாய் மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த தீபாவளியை கண்டிப்பாக பாதுகாப்பானதாகவும் சந்தோஷம் மிகுந்ததாகவும் நீங்கள் கொண்டாடுங்கள். நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு வாழ்த்துக்களை பரிமாறுங்கள், இனிப்புகளை பரிமாறுங்கள். முடிந்தவரை உங்கள் இல்லத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வயது மூத்தவர்கள், முதியோர் இல்லம், அநாத ஆசிரமங்கள் போன்ற எல்லா இடத்திலும் அவர்களுக்கும் உதவி செய்யுங்கள். உங்களால் முடிந்தால் புத்தாடை எடுத்து கொடுப்பதோ, பட்டாசுகள் கொடுப்பதோ, இனிப்புகளை பரிமாறுவதோ, உங்களால் என்ன முடிகிறதோ அதை செய்து அவர்கள் வாழ்க்கையிலும் இந்த தீபாவளி பண்டிகையில் மகிழ்ச்சி தவழட்டும். நிச்சயமாக ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல அனைவரின் வாழ்க்கையிலும் சந்தோஷம் கிடைக்க நீங்களும் ஒரு கருவியாக இருங்கள். உங்களுடைய இந்த உதவி பெரிய அளவிலான லட்சுமி கடாட்சத்தை உங்கள் வாழ்க்கையில் பெற உதவிகரமாக இருக்கும். அப்ப அரசு வகுத்திருக்கக்கூடிய காலை 7 மணி முதல் 9 மணி வரை, மாலை 7 மணி முதல் 9 மணி வரை நீங்கள் பட்டாசுகளை வெடியுங்கள். குழந்தைகள் பட்டாசு வெடிக்கும் பொழுது கட்டாயம் பெரியவர்கள் உடனிருங்கள். அரசின் வழிகாட்டுதலையும் நீங்கள் சரியாக பின்பற்றி இந்த தீபாவளியை விபத்தில்லாத தீபாவளியாகவும் பாதுகாப்பான தீபாவளியாகவும் சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத தீபாவளியாகவும் மாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.